அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புமிக்க இஸ்லாமிய ஈமானிய உறவுகளே, புனிதமிக்க ரஜப் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்திலே உம்மத்தே முஹம்மதியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தின் மீது ரப்புல் ஆலமீன் ஏராளமான நிஅமத்துக்களை வழங்கியிருக்கிறான். அதில் பிரதானமான நிஅமத் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய தொழுகையாகும். எல்லா இபாதத்துக்களை விட ஆகச் சிறந்த இபாதத்தாக ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த தொழுகையிலே அல்லாஹுவை புகழ்தல் என்பது வருகிறது, அல்லாஹுடத்திலே நம்முடைய துஆக்களை கேட்குதல் என்பது வருகிறது, நம்முடைய காணிக்கையை வெளிப்படுத்துதல் வருகிறது. அது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் விட மிக மேலாக அப்தியத் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துதல் என்பது முழுமையாக நிறைவாக தொழுகையிலே வருகிறது. ஒரு எஜமானனுக்கு முன்னால் ஒரு அடிமை எப்படி நிற்க வேண்டுமோ அப்படி நிற்கிறோம், புரிகிறோம். இறுதியாக சஜிதாவிலே போய் நாம் வீழ்ந்து விடுகிறோம். நம்முடைய தலையை கொண்டு போய் தரையில வச்சு, ரப்பே நீதான் என்னுடைய ரப்பு, நான் உன்னுடைய அடிமையாக இருக்கிறேன் என்று அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதில் மிக உயர்ந்த தன்மை இந்த தொழுகையிலே இருக்கிறது. அதனால்தான் அது மிகச்சிறந்த இபாதத்தாக வணக்கமாக கணிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய கடமையாக்கி இருக்கக்கூடிய எல்லா இபாதத்துக்களை விட இந்த தொழுகை உயர்ந்தது, இந்த தொழுகை சிறந்தது. ஏன்னா ஹஜ்ஜு நல்லா அவனை கடமையாக்கி இருக்கிறான். அந்த ஹஜ்ஜு கடமையாகிறதா இருந்தா உடல் ஆரோக்கியமும் இருக்கணும், பணம் வலிமையும் இருக்கணும். ஒருத்தருக்கு ஆரோக்கியம் இருந்துச்சு, பணம் இல்லை, ஹஜ்ஜுக்கு போக வேண்டியதில்லை. ஒருத்தர்கிட்ட பணம் இருந்துச்சு, ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அவர் போய் செய்ய வேண்டியது கடமை இல்லை. அந்த பணத்தை கொடுத்து ஆரோக்கியம் உள்ள இன்னொருத்தரை அனுப்பி வைக்கணும். அதுக்கு பேர் பதிலி ஹஜ்ஜுன்னு பேர். இப்போ ஹஜ்ஜிலே பகரம் இருக்கிறது. ஜக்காத்து, நம்ம மனைவி நகை வச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லை அப்படின்னா அதுக்கு பகரமாக கணவன் தன்னுடைய சம்பாத்தியத்துக்கு மனைவிக்காக ஜக்காத்து கொடுக்கலாம், ஜக்காத்து நிறைவேறிடும். நோன்பு வைக்க முடியாத சூழ்நிலை, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ஒருத்தர் படுத்த படுக்கையா கடையில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த நோன்புக்கு பகரமாக அவர் ஃபிதியா கொடுக்கலாம். ஒவ்வொரு நோன்புக்கு பகரமாகவும் சதகத்துல் ஃபித்ருடைய ஒரு அளவு பணத்தை தர்மம் செய்யணும். அது ஒரு கிலோ அறுநூறு கிராம் கோதுமையின் மதிப்போட உள்ளதை தர்மம் செய்யணும். இப்போ நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு எல்லாத்துலேயுமே பகரம் இருக்கு. ஆனால் தொழுகையில பகரம் இல்லை. யாரின் மீது கடமையோ அவங்க தான் தொழணும். எனக்கு பதிலாக என்னுடைய மனைவி மக்களோ என்னுடைய என்னுடைய மாணவர்களோ என்னுடைய நண்பர்களோ தொழ முடியாது. இல்லை ஒரு நாலு நாள் நான் தொழுகலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பகரமாக ஒரு ஃபிதியா கொடுக்க முடியாது. நின்று தொழ முடியலைன்னா உட்கார்ந்து தொழணும். இப்படி நிறைய வரிசைகள் இருக்கிறது. பொது செய்ய முடியலைன்னா தயம செஞ்சு தொழணும். இப்படி முறைகள் இருக்கிறது. சஃபரா இருந்தால் நான்கு ரக்காய தொழுகை ரெண்டு ரக்காயத்தா தொழலாம். இப்படி ஒரு சலுகை இருக்கிறது. இப்படித்தான் இருக்கே தவிர ஆனால் தொழுகையை நான் தான் தொழுதாகணும். இதுல இருந்தே நமக்கு தெரியுது எல்லா இபாதத்துக்களை விட தொழுகை உயர்ந்தது. அந்த உயர்தரமான பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் இந்த ரஜப் மாதத்தில் கொடுத்துருக்கிறான். மெஹராஜுடைய இரவுல நம்ம இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் முழுமைப்படுத்தி கொடுத்தான். அந்த தொழுகையை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் குடும்பத்தினருக்கும் நசீபாக்கி தந்தருவாராக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.